அபிராமி அந்தாதி பாடல் எண் 50. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதிநச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதிநச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. அரணம் பொருள் என்று அருள் ஒன்று இலாத அசுரர் தங்கள் முரணன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே. சரணம் சரணம் என நின்ற நாயகி தன்னடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. அரணம் பொருள் என்று அருள் ஒன்றில்லாத அசுரர் தங்கள் முரணன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே. சரணம் சரணம் என நின்ற நாயகி தன்னடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளையாரம் பிறை முடித்த ஐயன் திருமனையார் அடி தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளையாரம் பிறை முடித்த ஐயன் திருமனையார் அடி தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையில் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்துள் வைத்து தன்னம் தனி இருப்பார்க்கு இது போலும் தவமில்லையே. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பென்னம் பெரிய முலையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கன்னங்கரிய குழலும் கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னம் தனி இருப்பார்க்கு இது போலும் தவமில்லையே. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவீரேல் நித்தம் நீடு தவம். கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவீரேல் நித்தம் நீடு தவம். கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. மின்னாயிரம் ஒரு மெய்வடிவாகி விளங்குகின்ற அன்னாள் அகமகிழ் ஆனந்தவல்லி அருமறைக்கு முன்னாய் நடுவெங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உண்ணாது ஒழியினும் உண்ணினும் வேண்டுவது ஒன்றில்லையே. மின்னாயிரம் ஒரு மெய்வடிவாகி விளங்குகின்ற அன்னாள் அகமகிழ் ஆனந்தவல்லி அருமறைக்கு முன்னாய் நடுவெங்குமாய் முடிவாய முதல்வி தன்னை உண்ணாது ஒழியினும் உண்ணினும் வேண்டுவது ஒன்றில்லையே.
ஒன்றாய் அரும்பிப் பலவாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் நின்றாள் அனைத்தையும் நீங்கி நிற்பாள் என்றன் நெஞ்சினுள்ளே. பொன்றாது நின்று புரிகின்றவா இப்பொருள் அறிவார் அன்று ஆலிலையுள் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே. ஒன்றாய் அரும்பிப் பலவாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் நின்றாள் அனைத்தையும் நீங்கி நிற்பாள் என்றன் நெஞ்சினுள்ளே. பொன்றாது நின்று புரிகின்றவா இப்பொருள் அறிவார் அன்று ஆலிலையுள் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே. ஐயன் அளந்த படியிரு நாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ்ப் மாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய் இதுவோ உன்றன் மெய்யருளே. ஐயன் அளந்த படியிரு நாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ்ப் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய் இதுவோ உன்றன் மெய்யருளே. அருணாம் புயத்தும் என் சித்தாம் புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம் புயமுலைத் தையல் நல்லாள் தகைசேர் நயன கருணாம் புயமும் வதனாம் புயமும் கராம் புயமும் சரணாம் புயமும் அல்லாற் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே. அருணாம் புயத்தும் என் சித்தாம் புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம் புயமுலைத் தையல் நல்லாள் தகைசேர் நயன கருணா புயமும் வதனாம் புயமும் கராம் புயமும் சரணாம் புயமும் அல்லாற் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே.
தஞ்சம் பிறிதில்லை ஈதல்லது என்றுன் தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைகின்றிலேன் ஒற்றை நீள் சிலையும் அஞ்சம் புவிக்கு அலராக நின்றாய் அறியார் எனினும் பஞ்சஞ்சும் மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரையே. தஞ்சம் பிறிதில்லை ஈதல்லது என்றுன் தவநெறிக்கே நெஞ்சம் பயில நினைக்கின்றிலேன் ஒற்றை நீள் சிலையும் அஞ்சம் பொம்மிக்கு அலராக நின்றாய் அறியார் எனினும் பஞ்சஞ்சு மெல்லடியார் அடியார் பெற்ற பாலரையே. பாலினும் சொல் இனியாய் பனி மாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றை வார்சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடும் மெய் பீடமொரு நாளினும் சால நன்றோ அடியேன் முடை நாய்த்தலையே. பாலினும் சொல் இனியாய் பனி மாமலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றை வார்சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடுமை பீடம் ஒரு நாளினும் சால நன்றோ அடியேன் முடை நாய்த்தலையே. நாயேனேயும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ளவண்ணம் பேயே நறியும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன் தாயே மலை மகளே செங்கன் மாதிரு தங்கச்சியே. நாயேனேயும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய் நின்னை உள்ளவண்ணம் பேயே நறியும் அறிவு தந்தாய் என்ன பேறு பெற்றேன் தாயே மலை மகளே செங்கன் மால் திரு தங்கச்சியே. தங்க சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்து மத வெண்கண் கரியுரி போர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோகனக செங்கை கரும்பும் அலரும் எப்போதும் என் சிந்தையதே. தங்க சிலை கொண்டு தானவர் முப்புறம் சாய்த்து மத வெண்கண் கரியுரி போத்த செஞ்சேவகன் மெய்யடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோகனக செங்கை கரும்பும் அலரும் எப்போதும் என் சிந்தையதே. தேரும் படி சில ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் குன்றில் கொட்டும் தறி குறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாயிருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணருக்கே. தேரும் படி சில ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் குன்றில் கொட்டும் தறி குறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாயிருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் ஒன்றென்று கொண்டாடிய வீணருக்கே. வீணே பலிகவர் தெய்வங்கள் பாச்சென்று மிக்க அன்பு பூணேன் உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன் நின் புகழ்ச்சி அன்றி பேணேன் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமன்றி காணேன் இரு நிலமும் திசை நான்கும் ககனமுமே. வீணே பலிகவர் தெய்வங்கள் பாச்சென்று மிக்க அன்பு பூணேன் உனக்கு அன்பு பூண்டு கொண்டேனின் புகழ்ச்சி அன்றி பேணேன் ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமன்றி காணேன் இரு நிலமும் திசை நான்கும் ககனமுமே. ககனமும் வானும் புவனமும் காணவிற் காமன் தகனமும் முன் செய்த தவ பெருமாற்கு தடக்கையும் செம்முகனும் முன் நான்கிரு மூன்றென தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயதன்றோ வள்ளி நீ செய்த வல்லபமே. ககனமும் வானும் புவனமும் காணவிற் காமனங்கம் தகனம் முன் செய்த தவ பெருமாற்கு தடக்கையும் செம்முகனும் முன் நான்கிரு மூன்றென தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயதன்றோ வள்ளி நீ செய்த வல்லபமே. வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடி செம்பல்லவம் அல்லது பற்றொன்றிலேன் பசும் பொற்பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல்லவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. வல்லபம் ஒன்றறியேன் சிறியேன் நின் மலரடி செம்பல்லவம் அல்லது பற்றொன்றிலேன் பசும் பொற்பொறுப்பு வில்லவர் தம்முடன் வீற்றிருப்பாய் வினையேன் தொடுத்த சொல் அவமாயினும் நின் திருநாமங்கள் தோத்திரமே. தோத்திரம் செய்து தொழுதுமின் போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனத்தில் வையாதவர் வன்மை குளம். கோத்திரம் கல்வி குணங்குன்றினாலும் குடிகள் தோறும் பாத்திரம் கொண்டு பலி குழலா நிற்பர் பாரெங்குமே. தோத்திரம் செய்து தொழுதுமின் போலும் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனத்தில் வையாதவர் வன்மை குளம். கோத்திரம் கல்வி குணம் குன்றினாலும் குடிகள் தோறும் பாத்திரம் கொண்டு பலி குழலா நிற்பர் பாரெங்குமே. பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர்விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒளி ஊரொளி ஒன்று பட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனமில்லையே.
பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒலி ஊரொளி ஒன்றுபட சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவமுடையார் படையாத தனமில்லையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம் பாடவியில் பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமும் ஆகி மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே. கண்களிக்கும்படி கண்டு கொண்டேன் கடம் பாடவியில் பண்களிக்கும் குரல் வீணையும் கையும் பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமுமாகி மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டி தன் பேரழகே.